அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியாம் இறைவனின் திருவடிகளை வணங்குகின்றோம். சர்வலோக சித்தர்களின் திருவடிகளை வணங்குகின்றோம். குருநாதர் போகர் அப்பாவின் திருவடிகளை வணங்குகின்றோம். சர்வலோக தெய்வங்களின் திருவடிகளை வணங்குகின்றோம். இந்த அற்புதமான மகா சிவராத்திரி நன்னாளில் எல்லா வல்ல இறைவனையும் இங்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, பாக்கியவான்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அற்புதமான மகா சிவராத்திரி நன்னாளில் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். அற்புதமான ஒரு தருணம் மகா சிவராத்திரி. இப்போ நாம் சிவபெருமானை பெரும்பாலும் லிங்க ரூபமாக வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். லிங்கம் சிவன் கோயில்னா எப்படி இருக்கும்? 99% லிங்க வழிபாடு தான் இருக்கும்.
சில இடத்துல உருவங்கள் வைக்கப்பட்டிருக்கு. பட் பெரும்பாலும் சிவன்னா நம்ம எப்படி அதை பார்க்கணும்? லிங்கமா பார்க்கிறோம். இந்த அற்புதமான நன்னாள்ல மகா சிவராத்திரியில இந்த லிங்கத்துக்கு என்ன செய்யறாங்க? வெளியில இந்த உலகத்திற்கு கோயில் நகரமாம் கும்பகோணத்தில் உட்காந்துருக்கீங்க, சுத்தி கோயில் தான். இந்த மகா சிவராத்திரி நம்ம கும்பகோணம் பகுதியில் நியர்பைல காவேரி கரையின் வடதுருவத்தில் தான் நடந்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. இப்போ அங்கெல்லாம் போய் அந்த ஐதீகத்தை அந்த கோயில்லாம் போய் பார்க்காம GnaniBrundavanar சொல்லிட்டாரு, உங்கள் ஜீவனுக்கு ஓர் மகாசிவராத்திரி. சிவனுக்கு மகாசிவராத்திரியை பத்தி பேசலைங்க. அது வந்து ஊர் உலகமே இன்னைக்கு மகாசிவராத்திரியை வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நாட்டியாஞ்சலி நடக்குது, பட்டிமன்றம் நடக்குது, சொற்பொழிவு நடந்துகிட்டு இருக்கு. அது வெளியில. நாங்க GnaniBrundavanar கூப்பிடுறாரு. எதுக்காக கூப்பிட்டாரு? உங்கள் ஜீவனுக்கு ஒரு மகாசிவராத்திரி. இந்த வார்த்தையை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். இந்த வார்த்தைக்கு உங்களுக்கு விளக்கம் புரியணும்னா, இந்த மகாசிவராத்திரி அப்படிங்கிறது என்ன, எதற்காக இந்த மகாசிவராத்திரியில் ஒரு மனிதன் கண் விழிக்க வேண்டும் என்கின்ற ஆன்மீக ரீதியான உண்மையும், அந்த ஆன்மீகத்திலே புதைந்திருக்கக்கூடிய அறிவியலையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது என்ன? ஊன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஞானமும் கல்வியும் நயத்தல், அதனினும் அரிது தானமும் தவமும் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறக்கும். என்னைக்கு வழி திறக்கும்? தானமும் தவமும் செய்யணுமா. மனுஷனா பிறக்கிறதே பெரிய விஷயம்தான். அதற்கப்புறம் பெரிய விஷயம் ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் நமக்கு கரெக்டா இருந்து நம்ம பிறந்தா அதோட பெரிய விஷயம். ஏன்? இந்த ஐம்புலன்களை இயக்குகின்ற சக்தி தான் பஞ்சபூத சக்தி. அந்த பஞ்சபூத சக்திக்கு தான் சிவம்னு பேர். அப்போ சிவத்தோட காம்பினேஷன் இந்த பாடியில, இந்த ஹியூமன் பாடியில சிவத்தோட காம்பினேஷன் கரெக்டா இருந்தா ஐம்புலன்கள் கரெக்டா இருக்கும்.
குறைபாடு இருக்கு, ஏன் குறைபாடு இருக்கு, எதுக்கு இருக்கு, அதெல்லாம் பத்தி பெரிய டீட்டெயில்டா போக வேண்டாம். அது அந்த குறைபாடு இருப்பவருக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய விஷயம். நாம அதை போய் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். நம்ம நம்மளை பத்தி ரிசர்ச் பண்ண தான் வந்திருக்கோம். புறத்தையாரை பத்தி ரிசர்ச் பண்றதுக்கு நம்ம வரல. ஆல்ரெடி மகான்களும் சித்த முத்தர்கள் எல்லாம் ஆல்ரெடி ரிசர்ச் பண்ணி அவங்க ஒரு கன்க்ளூஷன் வந்து அவங்க ஒரு பெரிய விஷயத்தை அனுபவிச்சு, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், இந்த மக்கள் எல்லாருக்கும் இந்த விஷயம் போய் சேரணும் அப்படின்னு அவங்க ரிசர்ச் பண்ணி அவங்க உடம்ப காயக்கற்பம் பண்ணி 3000 வருஷம் 4000 வருஷம்லாம் ஒரே தேகத்துல இருந்து அனுபவிச்சு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த ரீசர்ச்சுங்கிற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. இப்ப நம்ம வந்து அக்செப்டட், நான் ஏத்துக்கிறேங்க ஐயா, நான் மீண்டும் பரிசோதனை பண்ற அளவுக்கு நம்மளுக்கு ஆயுள் காலங்கள் பத்தாது. உங்க உடம்பு தான், உங்க உடம்புல ஏன் கண்ணு இப்படி இருக்கு, காது இப்படி இருக்கு, மூக்கு இப்படி இருக்கு, வாய் இருக்கு, ஏன் வாயில வந்து 32 பல்லு இருக்கு? என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கோமா? மேல ஒரு 16 பல்லு, கீழே ஒரு 32 பல்லு, ஏன் 34 இருக்கக்கூடாதா, 36 இருக்கக்கூடாதா? இருக்கலாம்ல. நம்ம அதையே ரிசர்ச் பண்ணி இன்னும் முடிக்கல. அதனால ரிசர்ச் எல்லாம் பண்ணாதீங்க. 32 பல்லு இருக்கா? ஆமா இருக்கு. ஏன் இருக்கு தெரியாது, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். ரொம்பலாம் நம்ம ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, இன்றைய காலகட்டத்தில் ரிசர்ச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஏஜ் பத்தாது, நம்மக்கிட்ட நல்ல உணவு இல்லை, நல்ல சுற்றுச்சூழல் இல்லை, நம்மளோட தேகத்தை பேணி காப்பாற்றி நம்ம அந்த தேகத்தை வளர்த்து எடுத்துட்டு போகிற அளவுக்கு நம்மக்கிட்ட ஒரு ப்ரோக்ராமிங் இல்லை. இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் நாம எப்படி இந்த விஷயத்தை உணர்றது, இந்த ஆன்மீகத்தோட ரகசியத்தை எப்படி நம்ம அனுபவிக்க முடியும்? அக்செப்டட், நான் ஏத்துக்கிறேன். யாரை ஏத்துக்கிறேன்? பேசுற ஆன்மீகவாதிகள், புஸ்தகம் எழுதின ஆன்மீகவாதிகளை பத்தி நான் பேசல. ஆல்ரெடி ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம முப்பாட்டனார்கள், சித்தர்களை நான் ஏத்துக்கிறேன். ஏன் ஏத்துக்கிறேன்? ஏன்னா அவங்களுக்கு உங்களோட காசு வேணாம், அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திருமூலர் ஐயா பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, போகர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நந்திதேவர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அகத்தியர் பொய் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அவர்களுக்கு யாருக்கும் உங்க தயவே தேவையில்லை. அவங்களுக்கு யாருக்கும் தனி ஃப்ளைட்டு வேணாம். ஏன்னா அவங்க நினைச்சா பறந்து அவங்களே போய்ப்பாங்க. அவங்களுக்கு நீங்க கொடுக்குற சாப்பாடு வேணாம், ஏன்னா அவங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. அவங்க அதெல்லாம் கடந்துட்டாங்க. அவங்க நினைத்த நேரத்துல இருப்பாங்க, நினைத்த நேரத்துல மறந்துடுவாங்க. மகான்களோட ஹிஸ்டரியே இதுதான். அப்ப மனிதர்களோட தயவு இல்லாம வாழ்ந்தவன் தான் மகான். என்னைக்கு மனிதன்ட்ட கையேந்திட்டானோ அவன் முதல்ல மகானே கிடையாது.
பாருங்க, ஞானி பிருந்தாவன ஞானபீடத்துல தெளிவா ஒரு கொள்கை வந்து 2015லேருந்தே வச்சிருக்கோம். டொனேஷனே நாங்கள் வாங்க மாட்டோம். ஏன்னா உங்க யாருக்கிட்டையும் நாங்கள் வந்து கையேந்தி இந்த நிகழ்ச்சி நடத்த மாட்டோம். ஏன்? என்னோட தாத்தா எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்திருக்க முறை, என்னுடைய குருநாதர் போகர், அவரோட குருநாதர் காலங்கி, அவரோட குருநாதர் நந்தி தேவர், அவங்க எங்களுக்கு போதிச்சிருக்கிற முறை மனிதனிடம் பிச்சை எடுக்காத இறைவனிடம் பிச்சை எடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்றோம். இப்ப சித்தர்கள் யாரு? சித்தர்கள் எப்படியாப்பட்டவங்க? இறைவன்ட்ட பிச்சை எடுத்தவர்களை தவிர்த்து எந்த மனிதன்ட்டையும் சித்தர்கள் பிச்சை எடுக்க மாட்டாங்க. அதனால அவர்களுக்கு இந்த டைம் கிடைச்சிச்சு, பெரிய டைம் கிடைச்சிச்சு அவங்களுக்கு. இயற்கையாகவே நம்மளோட ஒரு ஜெனரேஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வயசு 120 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. பட் இப்போ வந்து அதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவாயிடுச்சு. இப்போ யாராச்சும் 120 60 70 தாண்டினாலே பெரிய விஷயமா இருக்கு. அப்படியே பார்க்குறோம் நம்ம, என்னடா அது வாழ்க்கை, என்னடா இப்படி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாம வீட்டில் வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாம வாழ்றதே ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு அந்த கண்டிஷன்ல தான் மனிதனோட தேகம் இன்னைக்கு இருக்கு. உங்களை அப்படிதான் கிரியேட் பண்ணியிருக்கோம். உணவுல நம்ம வந்து உணவை எடுத்து உணவு நம்ம பாடிக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து அதுல வாழ்ற நிலை போயிட்டு விட்டமின்ஸையும் மினரல்ஸையும் நம்ம டேப்லெட்ல எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நம்ம உடம்ப வளர்க்கல. அந்த கண்டிஷன்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால நம்மளால ரிசர்ச் பண்ண முடியுமா? ரிசர்ச் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் மனதை திறந்து வைங்க. முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க. எதை அக்செப்ட் பண்ணணும்? யார் ஒருவன் இறுதி உண்மையை சொன்னானோ, எது இறுதி உண்மை? அந்த உலகத்துல ஒரு உண்மை வந்து இறுதியா இருக்குங்க ஐயா, அதற்கு அப்பாற்பட்டு எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தோட எண்டு அப்படிங்கிறது ஒரு இறுதி உண்மைன்னு ஒண்ணு இருக்கும் ஐயா. அந்த உலகத்தோட இறுதி உண்மை என்னங்க ஐயா? அதை நம்ம ஒன்று சொல்லுவோம், அப்புறம் இன்னொருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க, மாறிக்கிட்டே இருக்கும். பட் ஒரே ஒரு உண்மை மட்டும் உங்க எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பா அந்த மனுஷன் ஒரு நாளைக்கு செத்து போயிடுவான். அதை யாருமே மாத்தி பேச முடியாதுல்ல. இன்னைக்கு யூடியூப்ல பேசுற சாமியாரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாரும் ஒரு நாளைக்கு செத்து போயிடுவாங்க. அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லைல்ல ஐயா. இன்னைக்கு உண்மையான சித்தர்கள்லாம் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. எல்லா சித்தர்களும் சொன்னவங்களும் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிஷன் ஆகி ஐசியூ ஐஐசியூலெல்லாம் போயிட்டு செத்து போயிடுறாங்க. அதான் இன்னைக்கு நடக்கிற உண்மை. முதல்ல இந்த இதெல்லாம் ஏத்துங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஆல்ரெடி இந்த விஷயத்தை பகிரங்கமா நம்மளுக்கு டிக்ளேர் பண்ணது வள்ளலார்.
அதுலேயும் நோப்ப கான்ட்ரவர்சிஸ் ஏற்படுத்திடுவான. வள்ளலார் போனாரு, மறைஞ்சாரால கற்பூர கட்டியை தூக்கி போட்டு எரிச்சாலும் நான் நம்புறேன். உடம்பு கரையுமா? ஆமா கரையும். அவரால் முடியுமா? முடியும். அதை நம்ம ஏத்துக்கிறோம். ஏன் ஏத்துக்கிறோம்? சித்தர்களின் புள்ளன்னு அவரே அவரை பத்தி பாடியிருக்காரு, அதனால நம்ம ஏத்துக்கிறோம். சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி? உண்ணும் போது உயிரெழுத்தை உயர வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவே ஆகும். பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வலம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. தின்னும் காய் இலை மருந்து அதுவே ஆகும். தினந்தோறும் இப்படியே செலுத்த வல்லார் மண்ணூலி காலம் மட்டும் வாழ்வார் பாரு. மரளிகையில் அகப்படவும் மாட்டார் தானே. ஐயா, உண்ணுதல் உறங்குதல் விடுதல் இது மூணுத்தையும் ஒருத்தன் பர்ஃபெக்டா அகத்தியர் சொன்ன மாதிரி பண்ணிட்டா இந்த பூமி இருக்கிற வரைக்கும் அவனுக்கு சாவு இல்லைன்னு அகத்தியர் சொல்லியிருக்கார். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கேன்னு எம்பெருமான் வள்ளலார் கூப்பிட்டாரு. எதற்கு கூப்பிட்டாரு? சோறு போடுறதுக்கா? சாப்பாடு போடுறதுக்கா கூப்பிட்டாரு? வாருங்கள் எல்லாரும் வாங்க, சாகாத கல்வி ஒன்று இருக்கு, அந்த சாகாத கல்வியை நான் சொல்றேன். மனுஷனா பிறக்கிற உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பரிதாபமா இருக்கு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் என் மனம் வாடினேனே. என்னது? ஒரு புல்லு பூண்டு கொடி செடி வாடுறதை பார்த்தா அவர் வாடினன்னு சொன்னாரு. எல்லாமே சித்தர்களோட பாட்டு எல்லாம் பரிபாசை, அதை பார்த்து சொல்லலை. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் என் மனம் வாடினேனேன்னு சொன்னது உங்க ஒவ்வொரு மனிதனோட உயிரை பார்த்து சொல்றாரு. ஒவ்வொரு மனிதனோட உயிர் ஒவ்வொரு பிறவி எடுத்து எடுத்து வாடுது, அந்த எண்டுக்கு வரவே இல்லை. இந்த மனிதனோட அற்புதமான ஒரு விஷயம், இந்த மனிதன் இறப்பதற்காக பிறக்கலைங்கிற உன்னதத்தை யாருமே புரிஞ்சுக்கல, அதற்கான முயற்சி யாருமே எடுக்கல, அதற்கான எஜுகேஷனை யாருமே ப்ராப்பரா சொல்லியும் கொடுக்கல. அங்கங்கே மகான்கள் இருந்தாங்க. இன்னைக்கு பெரும்பாலும் வச்சுப்போமே, இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய சாமியாருங்க, பெரிய மகான்கள், ஓகே, ஏன் உங்களுக்கு தெரிஞ்ச நம்ம அழுக்குமுட்டை கனகமட்டி அழுக்குமுட்டை சுவாமியை வச்சுப்போம், எல்லாருக்கும் தெரியும் இல்ல? கனகமட்டி அழுக்குமுட்டை சுவாமி எல்லாருக்கும் தெரியும், விசிறி சுவாமி எல்லாருக்கும் தெரியும், ரமண மகரிஷி எல்லாருக்கும் தெரியும். இப்ப இவங்கெல்லாம் பெரிய குருமகான்கள், யாம் ஏற்றுக்கொண்ட மதிக்கக்கூடிய மிகப்பெரிய குருமகான்கள். இப்போதைக்கு இவங்க யாருமே ஸ்தூல தேகத்துல இல்லை, சூட்சமமா இருக்காங்க. இவங்க கூட டெத்லெஸ் எஜுகேஷனை வந்து பகிரங்கமா கொடுக்கல. மரணத்தை வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுத்தாங்களா அப்படின்னா கொடுக்கல. எல்லாரும் போனாங்க, ஆசீர்வாதம் வாங்கினப்ப அழகு முட்டை சாமி இருந்தாங்க. நான் நேரில் பார்த்துருக்கேன், சந்திச்சிருக்கேன், எனக்கு அவங்களுக்கு ரொம்ப தொடர்புன்னு வச்சுங்க. எல்லாரும் வருவாங்க, ஒரு அப்ளிகேஷனோட வருவாங்க. அவர் விரட்டி விரட்டி அடிப்பார்.
திருப்பி திருப்பி வருவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவார், இதை பண்ணுப்பா போ அப்படின்னு. அதுவும் நேரடியாக கூட சொல்ல மாட்டார், ஏதோ ரெண்டு வார்த்தை திட்டி விடுவார், சரியாயிடும். அப்படி ஆகா கனகமுட்டை அழுக்கு முட்டை சாமிகிட்ட போனால் அவர் என்ன திட்டினார், நல்லா ஆயிட்டேன். இது எல்லாரும் நீங்கள் பார்த்துருக்கலாம், அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் அந்த மகான் வந்து ஏன் வந்து இந்த சாகா கல்வியை சொல்லி கொடுக்கல? மகான் யோசிச்சிங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன் இந்த டெத்லெஸ் எஜுகேஷன் டெவலப்பே ஆகல? இந்த டெத்லெஸ் எஜுகேஷனோட பேஸ் யாருன்னு தெரியுமா? சிவன். சிவனோட அச்சரம் தான் டெத்லெஸ் எஜுகேஷனோட பேஸு. நமசிவாய என்கின்ற அச்சரம் தான் மரணத்தை வெல்லக்கூடிய கீவேடு. எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கும்? எல்லாரும் சொல்றோம் நமசிவாய நமசிவாய நமசிவாய. இந்த நமசிவாயம் தான் மரணத்தை வெல்ல வைக்கக்கூடியது. ஏன்? மார்க்கண்டேயருக்கு யாரு காலனை விரட்டி வந்து முக்தி யாரு கொடுத்தா? சாட்சாத் சிவபெருமான். 63 நாயன்மார்களுக்கும் யார் முக்தியை கொடுத்தது? பெரிய ஒரு சோதனை வைப்பார். சோதனைக்கு பின் அந்த சோதனையில ஜெயிச்சு நின்னுட்டாங்கன்னா முக்தி கொடுக்கப்படுது. யார் முக்தி கொடுத்தா? சிவபெருமான். சிவனோட அக்ஷரம் என்ன? நமசிவாய. ரைட். இப்போ இந்த நமசிவாய தான் இந்த மகா சிவராத்திரியோட கீ.